அல்ஹம்துலில்லாஹ், ஒற்றை சந்திப்போடு ஒரு மனிதனை பிடித்து போவதும் உண்டு, பார்த்தவுடன் சில வார்த்தைகளோடு பிடிக்காமல் போகிற மனிதர்களும் உண்டு. காரணம், மனிதர்களின் வார்த்தைகள் என்பது முக்கியமானது சகோதரர்களே. இஸ்லாம் அதை கடுமையாக வலியுறுத்தி இருக்கிறது. எங்களுடைய வார்த்தைகள் தவறாக போகின்ற சந்தர்ப்பம் கோபம். இஸ்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை முகாமைத்துவம் செய்வதற்கு மூன்று வழிகாட்டல்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். முக்கியமான வழிகாட்டல்கள். மனிதர்களிடத்தில் நாங்கள் நேசிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த மூன்றையும் மறந்துவிடவே கூடாது. முதலாவது, கோபம் வருகிற நேரத்தில் ஷைத்தானிடம் இருந்து பாதுகாவல் தேட வேண்டும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இரண்டாவது, நாங்கள் ஒரு நிலைமையில் இருப்போம், அந்த நிலைமையை மாற்ற வேண்டும். நின்று கொண்டிருந்தால் உட்கார வேண்டும். ஒரு சபை கோபப்பட்டு கொண்டே இருக்கிறோம், மனைவியோடு வேறு யாரோடும், உடனடியாக அந்த இடத்தில் இருந்து தூரமாகுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நிலைமைகளை மாற்ற வேண்டும். மூன்றாவது முக்கியமான ஒரு அம்சம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதா கலிப்த ஃபஸ்குத், நீ கோபப்பட்டால் மௌனமாகிவிடு. கோபத்தோடு புரியப்படுத்துவதற்கு முயற்சிக்காதீர்கள், கோபத்தோடு பேச ஆரம்பிக்காதீர்கள். அது பெரும் வலிகளையும் மறக்க முடியாத நிகழ்வுகளையும் உண்டு பண்ணும். இந்த மூன்றையும் கடைபிடிப்பவர்கள் துனியாவிலும் ஆகிரத்திலும் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள்.